இப்படி தின்னுட்டு தின்னுட்டு பேப்பர் படிச்சிட்டு இருந்தா போதுமா? ஊருக்குள்ள நடந்து போனா எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. ஒருத்தன் கூட சைட் அடிக்க மாட்டேங்கிறான்.
எப்படி அடிப்பான்? ஒரு ராசி அப்படி.
அதுக்குதான் ஒரு கல்யாணத்தை பண்ணி வையுங்கிற, பண்ணி வைக்க மாட்டேங்கிறியே.
நான் என்ன மாப்பிள்ளை பார்க்க மாட்டேன் சொன்னேன்? முதல் மாப்பிள்ளை வந்தான், வாசப்படியில வலிக்கி விட்டு காலை உடிச்சுக்கிட்டான். அட அது போகட்டுமே, ரெண்டாவது மாப்பிள்ளை நிச்சயதார்த்தத்து வரைக்கும் வந்தான். தாமிரத்தட்டு மாத்தும் போது ஃபேன் கலந்து மண்டையில விழுந்து பைத்தியம் ஆயிட்டான். மூணாவது மாப்பிள்ளை மணவரை வரைக்கும் வந்தான். தாலி கட்டும் போது கை கால் இழுத்துக்கிட்டு கோமா நிலைமைக்கு ஆகிட்டான். இந்த லட்சணத்துல எவன் கட்டுவான்? அதுதான் ஊரே பயந்துட்டு ஓடுது. சரி சரி, ரெண்டு பேரும் ஜாதகம் எடுத்துட்டு வா. சோசியத்தை போய் நான் என்ன ஏதுன்னு கேட்டு வந்துடுறேன். போ.
இந்த கொண்டுரு.
அப்பா, இவளுக்கு முடியாட்டாலும் சரி, எப்படியாவது என் கல்யாணத்தை முடிச்சுக்கிறணும். என்னது சோசியர் தலையை பிச்சுக்கிறாரு, ஏன் பிரச்சனை தீர்த்து வைப்பாரா? சோசியர வணக்கங்க.
வணக்கம், உட்கார்.
சோசியர, என் தங்கச்சி மச்சக்கனி ஜாதகம், இதுல அவளுக்கு எப்ப கல்யாணம் நடக்கும்னு பார்த்து சொல்லுங்களேன். என்ன முடிக்கிறீங்க?
அழகேந்திரா, உன் தங்கச்சிக்கு இந்த ஜென்மத்துல கல்யாண பிராப்தமே கிடையாது. ஆயுள் சனியும் பாத சனியும் பங்காளியா இருக்காங்க. அதையும் மீறி எவனாவது உன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டினா எண்ணி பதினஞ்சே நாள்ல அவன் செத்துருவான். உன் தங்கச்சி விதவை ஆயிடுவான்.
மச்சக்கண்ணி, நீ கடைசி வரைக்கும் கன்னியாவே இருமா. இந்தாங்க, இது ஏன் ஜாதகம், எனக்கு எப்ப கல்யாணம் நடக்கும்னு பார்த்து சொல்லுங்க.
உன் ஜாதகம் அதை விட சிக்கல். உன் தங்கச்சி விதவையானதான் உனக்கு கல்யாணமே நடக்கும்.
என் தங்கச்சி விதவையா?
என்னாச்சு என்னாச்சு?
பாசமலர் ஐயா, பாசமலர். எப்படியாவது என் தங்கச்சி விதவையாக்கிட்டு என் கல்யாணத்தை முடிக்கத்தான் போறேன்.
உன் தங்கச்சி விஷயம் தான் ஊருக்கே தெரியுமே. எவன் அவன் கழுத்துல தாலி கட்டுவான்?
அவளுக்குன்னு ஒரு இளிச்சவாய கிடைக்காமையா போவான்?
என்னடா சொன்ன? அப்ப நான் என்ன இடிச்ச வாயினாடா? இந்த வாயை வச்சுட்டு ஆ ஊன்ன அப்படியே டியூப் லைட் அடிச்சிருவேன். நான் யார் தெரியுமாடா? துபாயில் இருக்கிற அத்தனை சேக்குகளுக்கு கேக்கு கொடுத்துட்டு வந்தவன்டா. பேசாம உட்கார்.
வணக்கங்க. வெளிநாடுலாம் போய் சம்பாரிச்சு வந்து கடை வச்சிருக்கீங்க. கடை வந்து பத்து நாள் ஆச்சு, நான் வர முடியல, கோச்சுக்கிறாதீங்க.
கோச்சுக்க மாட்டேன். ஏன்னா நீ வந்தா பல லட்சங்களுக்கு பிசினஸ் பண்ணிடுவ. ஒரு ஓரமா உட்கார்றடே.
சார் யாரு?
ஆ, அது ஒரு எடுப்பு சோறு.
சார் என்ன சொல்றாரு?
இல்ல சுத்தி வந்து எல்லாத்தையும் தொடச்சு வச்சுட்டேன்னு சொல்றாரு. டேய், சுத்திலே அடிச்சு போடுவோம் பாரு.
அட வளர பையன் திட்டாதீங்க.
இனிமே இது வளர்ந்து உருப்படுறதா? பேசாம பின்னனே பின்ன இந்த வெட்டி நாய் சும்மா ஊரை சுத்திட்டு தெரியும்.
அட விடுங்க.
கடையில கூட்டி வந்து வேலைக்கு வச்சா இது சும்மா அடிக்குது. என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போ, என் வாயை சரி பண்ணு சரி பண்ணுங்குது. இதெல்லாம் சரியாகிற வாயா அது?
ஆமா, இவருக்கு வாயா இப்படி ஆச்சு?
ஆட பிறவியிலேயே ஊமைன்னா நம்ம வருத்தப்படலாம்பா. பதினஞ்சு வயசு வரைக்கும் நல்லா பேசி பாட்டு பாடிட்டு இருந்த பையனாச்சே. போனது வந்தது, வந்தது போனது, ஊர்னது ஊராது, தண்ணி குண்டு இருக்கிறது, மேட்ல இருக்கிறது, எல்லாத்தையும் பிடிச்சி திருட்டு இருந்தான். டேய், இதெல்லாம் திங்காத தம்பி, தப்புன்னு சொன்ன கேட்கல. ஒரு நாள் அவங்க அம்மா சோறாக்க நேரம் ஆயிடுச்சு. பசி தாங்க முடியாம அவனாக்கி அவன் கடிச்சு தின்ட்டாயா. அன்னைக்கு போன வாய்தாயா இது.
சரி அதை விடுங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
எதுல?
இந்த டியூப் லைட்ல.
டேய் அப்பா, சந்தேகத்தை மட்டும் யூஸ் பண்ணாதீங்கடா. இப்படித்தான் ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால ஒரு ஊர்ல ஆளினால் அழகுராஜான்னு கடை வச்சிருந்தேன். ஒன்ன மாதிரியே ஒரு கருவா போய் வந்து பெட்மேக்ஸ் லைட்ல சந்தேகம் கேட்டு மேன்ல உடைச்சு விட்டான். அன்னைக்கு வாழ்க்கையை வெறுத்து துபாய் போனவன் தான் இப்ப மறுபடியும் திரும்பி வந்திருக்கேன். இப்போ நிம்மதியா வாழ விடுங்கடா.
அட என்னங்க நீங்க இன்டர்நேஷனல் எசைக்கு பேரை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன சந்தேகத்தை தீர்க்க முடியலையே. இப்படிதான் மதுரையில என்ன மாதிரி பாண்டி மன்னனுக்கு பெருத்த சந்தேகம் வந்துருச்சு. ஒரு சாதாரண தர்மி தீர்த்து வைக்கலையா?
ஓஹோ, இப்ப நீங்க பாண்டிய மன்ன, நான் தருமி புலவனா? சரி, ஆசைப்பட்டு நீ கேக்குற. டே உமை, நீ அப்படி போ.
டேய் போடா, அண்ணன் வழக்கம் சொல்ல போறாரு.
என்ன சந்தேகம்?
இல்ல இந்த டியூப் லைட்ல ஓட்டே இல்லையே, இதுல எப்படி லைட் எரியுது?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க? டேய், ஒரு ஒயரை எடுத்து பின்ன போட்டு இதுல சொருகிட்டோம்னா கரண்ட் இங்கிருந்து இது வரைக்கும் வரும், அப்புறம் இங்கிருந்து இது வரைக்கும் வரும். ரெண்டும் மோதிருச்சுன்னா லைட் எரிய ஆரம்பிச்சிடும்.
ரெண்டும் மோதுனா உடைஞ்சிடாதே.
என்ன இழுத்து பேசுறீங்க? எந்திரிச்சு ஓடு, எந்திரிச்சு ஓடு, ஓடி போய்.